அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்போ நம்ம சுத்த சன்மார்க்கத்தில் முக்கியமான லட்சியம் வந்து என்றைக்கும் சாகாத நிலையை பெறுவது தான் நம்முடைய சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய நிலை. அந்த சாகா நிலையை பெறுவதற்கு முதல் படி ஜீவகாருண்யம். இப்போ நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஜீவகாருண்யமே போதும், எல்லாத்துக்குமே ஜீவகாருண்யம் தான் மோட்சத்தின் திறவுகோல். கரெக்டு, வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. ஜீவகாருண்யம் மட்டுமே போதும். ஜீவகாருண்யம் மட்டும் போதும்னாலும் போதும். ஏன்னா அது மட்டும் அந்த முதல் படியிலே இருந்தால் நமக்கு இன்னும் நாள் ஆகும். ஸோ அடுத்தது சொல்லக்கூடியது சத்விசாரம் அப்படின்னு சொல்கிறார். ஜீவகாருண்யம், அதான் பரோபகாரம், சத்விசாரம். இந்த சத்விசாரத்தில் தான் நம்ம இந்த நிலைகளை எப்படியெல்லாம் அடைகிறோம், இந்த ஜீவகாருண்யத்தால் பெற்ற மோட்ச வீட்டின் திறவுகோலை கொண்டு மரணமில்லாத பெருவாழ்வை நாம் எப்படி அடைகிறோம் என்பதுதான். இப்போ சுத்த சன்மார்க்கத்திலே நாம் பெற வேண்டிய அரிய நிலை எது? அரிய பொருள் கிடைப்பதற்கு அரிய உலகத்தில் வந்து மீதி எந்த அனுபவத்தையோ இல்லை எந்த பொருளையோ கிடைக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி, எளிதாக கிடைக்கலாம். அரிதான, உலகத்திலேயே மிக அரிதான விஷயம். ஏன்னா செயற்கரிய செய்வர் பெரியர். செயற்கரிய செய்ய மற்றவங்களால் செய்ய முடியாததை செய்யக்கூடியவங்க தான் பெரியவர். அதை செய்ய முடியாதவங்க தான் சிறியவர் இல்லையா? பெரியவர்னு யாரை சொல்கிறோம்? மற்றவங்களால் செய்ய முடியாத விஷயங்களை யார் செய்வாங்களோ. உலகத்தில் நமக்கு ரொம்ப அரிய விஷயம் எது? வள்ளல் பெருமான் சொல்கிறார், அரிய விஷயம் எதுங்கிறத சொல்கிறார். எதுன்னா, பெரியதோர் அருட்பெருஞ்சோதியை, அருட்சோதியை பெறுதலே எவைக்கும் அரிய பேறு. அந்த அருட்சோதியை நமக்குள்ளே பெறுதலே மிகப்பெரிய பேறு. மற்றவை எல்லாம் எளியவே. மீதி என்ன நம்ம அடையினாலும், அந்த நிலையை அடைஞ்சோம், இந்த சித்துக்களை பெற்றோம், தண்ணி மேலே நடக்கிறோம், எதை அடையறதா இல்லை ஏதோ ஒரு பதவிகளையோ இல்லை பொருட்களையோ அடையிறது எல்லாமே எளிது. உலகத்தில் வந்து அரிய விஷயம். மற்றவை எல்லாம் எளியவே அறிமின் உரிய இம்மொழி மறைமொழி சத்தியம் உலகிய. வள்ளல் பெருமான் நமக்கு சத்தியமிட்டு சொல்கின்ற என்னன்னா, பெரியதோர் அருட்சோதியை பெறுதலே எவைக்கும் அரிய பேறு. நம்ம சுத்த சன்மார்க்கத்தில் முதல்ல மரணமில்லா பெருவாழ்வுக்கு அடிப்படையாக முதல்ல நம்ம அடைய வேண்டியது வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜோதியை அடைதலே முக்கியம். அந்த ஜோதியை எவ்வாறு அடைவது?
நாம முயற்சியில போய் நாம அடையிறோங்கிறது இல்லை, இறைவன் நமக்கு வழிகாட்ட நம்ம. அப்ப இறைவன் நமக்கு வழிகாட்டணும்னா ஒண்ணு நம்ம ஜீவகாருண்யத்துல இருக்கிறோம், ரெண்டாவது விசாரம் பண்றோம். அந்த விசாரம் வந்து எந்த மாதிரி வருது அப்படிங்கிறதான் அந்த நாலு விதமான ஒழுக்கங்களை சொல்லியிருக்காரு பெருமான். இது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கத்துல அதுல இருக்கிற அத்தனை விஷயங்களும் ஐயா பேசுனது மாதிரி எந்தெந்த ஆகாரங்களை உண்ணணும், எவ்வளவு உண்ணணும், தவிர்க்க வேண்டிய உணவுகள் எது எல்லாமே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மலஜலம் கழிக்கல், அந்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய கரணங்களை எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து நல்ல வழியில செலுத்தணும், எல்லா விஷயங்களும் நீங்க வந்து அந்த இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கங்கிற இதுல வந்து படிக்கலாம். அது வந்து நிச்சயமா கடைபிடிக்காம நம்ம அதை வந்து தாண்ட முடியாது. அது எல்லாமே வந்து அடிப்படை. அதுக்கு அடுத்து இந்த இந்திரிய ஒழுக்கங்களை நம்ம கடைபிடிக்கிறோம், கரண ஒழுக்கங்களையும் கடைபிடிக்கிறோம். கரண ஒழுக்கத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மனதை, நம்முடைய மனதை சிற்சபை என்னும் அறிவாகிருதி ஆக்குதல். அதாவது ரெண்டு அன்பர்களுடைய குறிப்புல ரெண்டாவது குறிப்பு கரண ஒழுக்கத்துக்கு சொல்றது, நம்முடைய மனதை சிற்சபை என்னும் அறிவாகிருதி ஆக்குதல். அதை அதன் பூர்வத்தில், எது நம்முடைய மனதின் பூர்வம் எதுனா புருவ மத்தி, புருவ மத்தியில் நிற்க செய்தல், அவ்வளவுதான். ஏன்னா மனதை வந்து ஜென்ரலாக சொல்லும்போது மனசை புருவ மத்தியில நிறுத்தின்னு சொல்லிடுறாங்க. ஆனா மனதை அந்த மாதிரி நிறுத்த முடியுமா அப்படிங்கிறதுக்கு பெருமானே சொல்றாரு, மண்புருவ நடுமுதலா மனம் புதைத்து நெடுங்காலம் என்புருக தவம் செய்வார் எல்லோரும் ஏமாக்க. மனம் புருவ மத்தி முதலாக பல இடங்களையும் மறு மனதை வந்து நம்ம மண்புருவ நடுமுதலா மனம் புதைத்து நெடுங்கால் மனசை அப்படியே புதைச்சி வச்சு நம்ம பண்ணா கூட என்புருக தவம் செய்வார் எல்லோரும் ஏமாக்க. இப்போ மூணு இதுல மூணு விஷயம் சொல்றாரு, அன்புருவம், அருளுருவம், இன்புருவம். இதுக்கு வந்து சன்மார்க்க அன்பர்கள் பல பேரும் பல பொருள் சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருடைய அகராதி பார்த்து சொல்றதா இருக்கலாம், இல்லை அவங்க கேள்விப்பட்டதா இருக்கலாம். அனுபவத்தில் வரும்போது இந்த மூணுக்கும் வித்தியாசமான பொருள் வரும். அன்புருவம், அன்புன்னு சொன்னாலே அன்பு உருவம், உருவம். இறைவன் வந்து அன்புடையவர் நம்மோட இருக்கிறார், அதனால அது வந்து ஒரு தனி, அதனால அன் இறைவன் சொல்லிடாதீங்க. அன்புருவம் என்று சொல்லும் போது நம்ம உடம்பை விட்டு எப்பவுமே பிரியாம நம்முடைய கூட இருக்கிறது எது? உருவம். உருவம் என்பது நம்முடைய சூட்சும சரீரமாகிய சாகா தலையாகிய சாமானிய ஜீவன் நம்மகிட்ட எப்பவுமே நம்மகிட்ட இருக்குது. அது வந்து அன்புருவம்.
அருள் உருவம், அருள் சொன்னாக்கா ஒளி உருவம். முதல்ல நம்ம அந்த அன்புருவம் ஆகிய நம்முடைய சூட்சும சரீரமாகிய சாகாத்தலையை நாம் வந்து பெறுகிறோம். எது? அருட்பெருஞ்சோதி பெற்றதுக்கு அப்புறம் தான் அது பெற முடியும். அருட்பெருஞ்சோதி பெறதுக்கு என்ன நிலைமைகள் அப்படின்னா, நம்முடைய இந்திரியங்களும் கரணங்களும் ஒழுக்கத்திற்கு வந்தால் நமக்குள்ள அருட்பெருஞ்சோதியை பெற முடியும். அந்த ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். இந்த சூட்சும சரீரம் என்று சொல்லப்பட்டது வந்து எதனால் ஆயிருக்குனாக்கா, அது வந்து ஒரு மாயா உடம்பு தான், அழியக்கூடியதான். சூட்சும சரீரம் அழியக்கூடியதான். ஆனால் ஜீவனில் வந்து ரெண்டு, இப்போ ஆன்மா, ஜீவன், உயிர்னு சொல்கிறாங்க. மூணு ஒன்றா. ஆனால் நிறைய வந்து குழப்பங்கள் இருக்குது. ஆன்மான்னா என்ன, ஜீவன்னா என்ன, உயிர்னா என்ன, மூணையும் வந்து குறிப்பாக சொல். ஆன்மா வந்து என்றைக்கும் அழிவில்லாதது, அதுதான் நாம. ஜீவன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டு ஜீவன் இருக்குது. ஒன்று சாமானிய ஜீவன், இன்னொன்று வந்து விசேஷ ஜீவன். சாமானிய ஜீவன் வந்து அழியாது. இந்த ஆன்மா கூட அந்த ஆன்மா இறைநிலையை, இறை கடவுள் நிலையறிந்து அம்மையமாக வரைக்கும் இந்த சாமானிய ஜீவன் நம்முடைய இருக்கும், அது வந்து அழியாது என்று திருவருட்பா உரைநடை பகுதியில் கொடுத்துருக்கார். ஆனால் அதுக்கு பேர் தான் ஜீவன். இந்த சாமானிய ஜீவன் இருக்கிறது தான் ஜீவன் சொல்கிறோம். அந்த விசேஷ ஜீவன் வந்து இந்த உடல் இருக்க வரைக்கும் இருக்கும் நம்ம கூட. உடல் அழியும் போது விசேஷ ஜீவன் அழிஞ்சு போயிடும். அதுக்கு பேர் வந்து உயிர். அதாவது நம்ம உயிர்ப்பாக வச்சிருக்கிறதுக்கும் நம்மில் உயிர்ப்பு நடக்கிறதுக்கும் உதவி செய்யறது எல்லா உடம்பு சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களையும், அதாவது ஆன்மாவுக்கும் நம்ம உடம்புக்கும் உள்ள ஒரு தொடர்பை வந்து பண்ணுறது வந்து உயிர். ஸோ ஆன்மான்னா ஒன்று, ஜீவன்கிறதுக்கும் நுணுக்கமான விவரம் இருக்குது, அதே மாதிரி உயிருங்கிறது இருக்குது. நிறைய நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த மாதிரி சுத்த சன்மார்க்கத்தை வரும்போது எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம் இல்லாமல் நம்ம வந்து ஆன்மா தான் ஜீவன் சொல்லிடுறோம். சில டைமில் என்ன பரமாத்மா ஜீவாத்மான்னு சொல்லிடுறோம். சில டைமில் உயிர் தான் ஆன்மான்ற அளவுக்கு பேசுகிறாங்க. ஆனால் இதுக்கான தெளிவான வித்தியாச கோட்பாடை நம்ம அறிஞ்சிக்கணும். அண்ட் இன்னொரு பொருள் சிற்சபைன்னா என்ன, அதுவும் நிறைய பேர் நம்ம அருட்பா பாடல்களில் பெருமான் வந்து உரைநடை பகுதிகளையும் சரி பாடல்களையும் சரி மூணுக்கு விளக்கம் கொடுத்தாலும் இன்னும் சில பேர் வந்து அதை வந்து வித்தியாசமான விளக்கங்களை கொடுத்துட்ருக்காங்க. அப்படிங்கிறதுக்காக சிற்சபைன்னா என்ன, பொற்சபைன்னா என்ன, ஞான சபைன்னா என்ன, பெருமான் என்ன சொல்லியிருக்கிறார் உரைநடை பகுதியில்? ஆன்மா இருக்கக்கூடிய வெளி, வெளின்னு ஆகாசம். நமக்குள்ள ஆன்மா இருக்கக்கூடிய வெளிக்கு பேர் தான் பொற்சபை. பொற்சபை என்பது ஆன்மாகாசம். ஆன்மாகாசம் என்பதுதான். ஸோ அந்த ஆன்மா இருக்கக்கூடிய ஆகாசம் நம்ம அனுபவத்தில் வரும்போது பொற்சபை அனுபவம் நமக்கு கிடைக்கும். ஆன்மாகாசம்.
ஜீவனும் வந்து ஆகாசத்தில் இருக்கு. ஆகாசம்னா ஒன்றும் இல்லை, வெளி, அவ்வளோதான். ஜீவன் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு பேர் ரஜித சபைன்னு பேர். ரஜிதம்னா வெள்ளி சம்ஸ்கிருதத்தில். ரஜிதம்ங்கிறது உரைநடை பகுதியில் வர்றது. ஆன்ம பிரகாசம் இருக்கு இல்லைங்களா, ஆன்ம பிரகாசம் அதுதான் ஞான சபை. ஆன்ம பிரகாசம் தான் ஸோ பொற்சபைன்னா ஆன்மாகாசம். அந்த ஆன்மாவினுடைய பிரகாசம்தான் ஞான சபை. அந்த ஆன்மாவினுடைய பிரகாசம், ஆன்மாவினுடைய ஒளி இருக்கு இல்லையா, அதுதான் சிற்சபை. அந்த ஆன்மாவின் உள்ளொளியா இருக்கிறது தான், அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் நடராஜர் நடனம். அதுதான் ஆன்மாவின் உள்ளொளியா இருப்பது இறைவன். இறைவனுக்கு கால் உண்டா இல்லையா? நான் பேர் பரிசு வச்சுருக்காங்க இறைவனுக்கு. சில பேர் கை கால் எல்லாம் கற்பிச்சு கிடையாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
கைகாலெல்லாம் கிடையாதுன்றது.
அந்த மாதிரி கற்பித்த கால் கிடையாது. ஆனால் இறைவனுக்கு ரெண்டு கால்கள் உண்டு. அது ஒரே காலாகவும் இருக்கும். நான் வித்தியாசமாக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, அருட்பால இருந்தால் பேசுகிறேன். ஒரு காலுடைய பேர் வந்து அபயபதம்னு பேர், இன்னொரு காலுக்கு பேர் வந்து உபயபதம்னு பேர். உபயபதம். ஆனால் ரெண்டு காலையும் ஒரே காலாகவும் கருதணும். அதாவது அந்த நடராஜர் நடனத்தில் வந்து ஒன்று ஊன்றிய பாதம், ஒன்று தூக்கிய பாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே என்னன்னாக்கா அதே வந்து அர்த்தத்தில் தான் கிட்டத்தட்ட வரும். சமயத்தில் சொல்கிறேன்னு சொல்லிடாதீங்க, நான் வந்து சுத்த சன்மார்க்க கருத்தை தான் சொல்கிறேன். ஒன்று வந்து உபயபதம். இப்போ நம்ம பாட்டு பாடணும் இல்லைங்களா, அஞ்சாறு உபயபதத்தை நம் உச்சி மேல் சூட்டிய அபயதீதோ திரு அம்பல திருக்கிந்தா அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே. இந்த உபயபதம்னா என்ன? நம்ம அனுபவத்தில் போகும்போது எதுக்கு சொன்னால் பொற்சபைனா என்னன்னு தெரியணும். அது தெரியாமல் நம்ம எப்படி எல்லா அனுபவத்தையும் பெற்ற முடியும்? பொற்சபைனா என்னன்னு தெரியணும், ஞான சபைனா என்னன்னு தெரியணும், சிற்சபைனா என்னன்னு தெரியணும், கடவுள்னா என்னன்னு தெரியணும், அந்த கடவுளுடைய நடம்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? அதே மாதிரி அபயபதம் உபயபதம் என்னன்னு தெரியணும். ஏன்னா அனுபவ மாலையில கூட அதே மாதிரி சொல்றார், கடவுள் வந்து எனக்கு இந்த அளித்த அனுபவங்கள் எல்லாம் எந்த மாதிரி அளித்தார்? இறை கடவுள் நிலை அடைந்து அம்மையமானது தான் அந்த உடம்பு வந்து அழியாத நிலைக்கு வரும். அந்த நிலையை வந்து எந்த அனுபவத்தில் பெற்றோம் அப்படின்னாக்கா சுத்த சிவ துரியாதீத நிலை. சுத்த சிவ துரியாதீத நிலையில் சிவமயமாய் நிறைந்தேன் அப்படின்னு அனுபவ மாலையில பாடுறாங்க. அப்போ நம்ம அதிகம் பேசுறது எதை பத்தி இருக்கணும்? அந்த சுத்த சிவ துரியாதீத நிலைன்னா என்ன?
அதுக்கு முன்னால துரியாத நிலைக்கு முன்னால அப்ப எத்தனை துரியங்கள் அதுக்கு முன்னால இருக்குது? துரியம்னா என்ன? துரிய நிலைன்னா என்ன? தெளிவா இந்த துரிய நிலையை ஒன்று இதுதான் துரிய நிலை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த துரிய நிலையை அடைய முடியாத அடைய முடியாத அனுபவத்தை சொல்ல முடிய வேண்டும். துரியம்னா அதான். துரியம்னா என்னன்னு சொல்ல முடியுமா? ஜாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம் அப்படின்னு நாலு நிலை சொல்றோம். அதுக்கு மேல துரியாதம் வருது. அந்த துரியத்திலேயே இது கொஞ்சம் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு இதாகும்னு தெரியல, தம்பிங்க இருக்கிறாங்க. முதல்ல நமக்கு வரக்கூடிய அனுபவம் வந்து ஜீவ துரியம். இது பேர் மட்டும் சொல்றேன், அப்புறம் நம்ம பின்னால பேசும்போது என்ன சொல்றோம், ஜீவ துரிய நிலை வர வேண்டும். அந்த ஜீவ துரிய நிலை வந்ததுக்கு அப்புறம் நின்மல துரியம், அதுக்கு இடையில கொஞ்சம் இருக்கு. ஜீவ துரியத்துக்கு அப்புறம் பழையபடியும் நின்மல ஜாக்கிரம், நின்மல சொப்பனம், நின்மல சுளுத்தி, நின்மல ஜாக்கிர சொப்பனம் சுளுத்திங்கிறது இந்த சுத்த நிலையில என்னங்கிறது நம்ம தெரியணும். அப்போ ஜீவதுரியம் நின்மல துரியம்ங்கிறது என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் பரதுரிய நிலைக்கு போகணும், அப்புறம் குருதுரிய நிலைக்கு போகணும். வேதாகமங்களிலும் மற்ற சமயங்களிலும் இருக்கிற ஞானிகள் குருதுரிய அனுபவம் வரை வந்திருக்கிறார்கள். இது பெருமான் சொல்றது. வேதாகமங்களில் குருதுரிய நிலை வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சுத்த சன்மார்க்க அனுபவம் அதை தாண்டி குருதுரிய அனுபவத்துக்கு அப்புறம் சிவதுரியம், சுத்த துரியம், அதை தாண்டி துரியாது, சுத்த சிவ துரியாதி நிலை சிவமயம். அதுக்கு மேல ரெண்டு நிலை இருக்கு. வெளியே உலகத்தை சொல்லியிருக்க நிலை தத்துவராயர் முதலிய சாமிகள் எழுதிய நூல்களில் பெருமான் சொல்றார், பெரிய மகான்கள்னு சொல்றார். மகான்கள் எழுதிய நூல்களில் குருதுரிய வர அனுபவம் வரைக்குமே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம சுத்த சன்மார்க்கம் வந்து அதை தாண்டிய அனுபவம் வருது. அப்போ இதெல்லாம் வந்து யாரும் தெரியாம இல்லை, அவங்க குருதுரியம் வரைக்கும் தெரிஞ்சிருக்கிறாங்க. பட் நம்ம சன்மார்க்கிகள் நாம என்ன பண்ணணும்? அதை தாண்டிய நிலைக்கு நாம் செல்ல வேண்டும். சமயத்தில் இருக்கிறவங்களே குருதுரியம் வரைக்கும் தெரிஞ்சிருக்கிறாங்க, நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய பெருமானுடைய நிலை என்ன? சுத்த சிவ துரியாதி நிலையில் சிவமயமாய் நிறைந்தேன். இந்த ஜீவ சாக்கராதி இந்த உடம்பே வந்து ஒளிமயமா அருளா நிறையுது. எது? சிவதுரிய நிலை, சிவ சுத்த சிவ துரியாதீத நிலையிலே. இது எல்லாம் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. பெருமான் வந்து நிறைய சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த சுத்த சிவ துரியாதி நிலையை நம்ம எப்படி போகணும்? இதை இல்லாம நம்ம வேற என்ன பேசி என்ன பண்றது சொல்லுங்க? ஆகாரங்களை சாப்பிட்றோம், ஜீ ஜீவ இந்திரிய ஒழுக்கங்கள் எல்லாம் வந்து நம்ம கடைபிடிச்சிடுறோம். இந்த நிலையெல்லாம் அடைய வேண்டாமா? அடைஞ்சதுன்னா மரணமில்லா பெருவாழ்வை. வள்ளல் பெருமான் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு ஜனவரி முப்பதாம் தேதி சித்தி அடைந்தார்கள். அதற்கப்புறம் எத்தனை பேர் அடைஞ்சிருக்கிறாங்க?
நான் எந்த சன்மார்க்கம் இது சன்மார்க்கம் சார்புடையவனே ஒழிய நான் எங்கேயும் பேசுறதுக்கு போகல, வேற எந்த நிகழ்ச்சிகளுக்கும் போகல. சில ஜீவகாருண்ய பணிகளை யாருக்கும் சொல்லாமல் என்னுடைய சொந்த செலவில் யார்கிட்டேருந்து எந்த டொனேஷன் வாங்காமல் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை வந்து நான் வெளிப்படுத்தவும் விரும்பலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு அது வந்து இந்த பணி பண்ணணும் இன்னொருத்தர் சொல்லி பண்ணுறதில்ல, நானே ஃபீல் பண்ணி என்னுடைய மனைவிகிட்டையும் ஒப்புதல் வாங்கிக்கிட்டு, ஏன்னா அவங்களும் அதில் பங்கு உண்டு இல்லையா, அந்த ஜீவகாருண்ய பணியை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் தனியாக. கரெக்டாக ஜீவகாருண்யம் இல்லாத வந்து சன்மார்க்கம் அடைய முடியாது. அந்த எதுக்கு ஜீவகாருண்யம் பண்ணுங்கிறத நான் டிசைட் பண்ணிக்கிறேன், என்னுடைய அறிவுக்கு ஏற்றபடி நான் டிசைட் பண்ணிக்கிறேன். அது ஒரு பக்கம். ஆனால் இந்த நிலையெல்லாம் அடையாமல் மரணமில்லா பெருவாழ்வை நம்ம பேசி பேசி என்ன பிரயோஜனம்? சுத்த சிவ துரியாத நிலை எங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் எப்படி அடையிறது? தானே பெருமான் சொல்லியிருக்காரு அனுபவ மாலையில பாட்டுல என்ன சொல்ற? சுத்த சிவ துரியாத நிலையில் சுயமயமாய் நிறைந்தேன். கடவுள் நிலையை அறிந்து அம்மையமாறுது எப்படி? அதை தானே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும் இல்லையா? அதை பற்றி தானே நம்ம போகணும். அந்த நிலையை வந்து எப்படி அடையிறது? சாதாரண இருக்கிற ஞானிகளே வந்து சமயத்தில் இருக்கிற ஞானிகளே குருதுரிய வரைக்கும் போயிட்டாங்க. ஆனால் நம்ம துரிய நிலைன்னா என்னன்னு தெரியாமல் இருந்தால் எப்படி? நாம் ஒவ்வொருத்தரும் ஜீவ துரியம்னா என்ன, நின்மல துரியம்னா என்ன, அதுக்கு அடையாளம் நம்ம வந்து ஜீவதுரிய நிலையை அடைஞ்சிட்டோம்னா அது அந்த அனுபவம் என்ன, அந்த அனுபவ மார்க் என்ன, இந்த நிலையை அடைஞ்சிட்டோம்னா நம்ம ஜீவதுரிய நிலையை அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். இந்த அனுபவ நிலையை அடைஞ்சோம்னா நம்ம வந்து நின்மல துரியம் அடைஞ்சிட்டோம்னு அர்த்தம். அப்படி ஒவ்வொரு நிலையாக போகிறதுக்கு என்ன அடையாளம் அருட்பால எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. அது எந்த அறிவு கொண்டு யார் பார்க்கறது? தெரிஞ்சவங்க வந்து எல்லாருக்கும் வெளியே சொல்லணும் இல்லையா? தெரிஞ்சாதானே சொல்லுவோம். ஆனால் தெரிஞ்சவங்க சொல்லணும். அது இல்லாமல் வந்து நம்ம இதில் என்ன பேசி நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஆயிரம் பேசலாம். அவர் பெரிய சமூக சீர்திருத்தவாதி, பெண்களை சமமாக வச்சார், இரக்கமுள்ளவர் எல்லாம் பேசலாம். ஆனால் அவருடைய அல்டிமேட் சொல்றது மரணம் இல்லா பெருவாழ் தான் சொல்றாரு. உலகத்தில் உயிர்கள் வந்து நீங்கள் அச்சம்ங்கிறது என்ன, அஞ்சாதேன்னு சொல்லல, அச்சம்னா என்ன? மரணம் மட்டும்தான் அச்சம். மற்ற துன்பங்கள் எல்லாம் வந்து துன்பங்கள் அல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் பெரிய துன்பமே, ஐயா டைம் ஆயிடுச்சுங்களா? துன்பம் என்று சொல்லப்பட்டதே மரணம்தான். மரண பெரும்பிணி வாரா வகைமிகு கரண பெருந்திரள். அது அந்த பாட்டுக்குள்ள பொருள் உண்டு. கரண பெருந்திரள் காட்டிய மருந்து. இப்போ கரணத்துக்கும் மரண பெரும்பிணிக்கும் தொடர்பு இருக்குது. சில அனுபவங்களை கடவுள் வந்து பெருமானுக்கு அளிக்கிறார். சில அனுபவங்களை கடவுள் பெருமானுக்கு அளிக்கிறார். அந்த அனுபவங்களை அவர் பாடல்களிலே பதிவு செய்திருக்கிறார். இந்த அனுபவத்தில் நமக்கு இதை மாதிரி வந்தது, இந்த அனுபவத்தில் இதை மாதிரி வந்தது. அந்த அனுபவங்களை நாம் கவனிக்க வேண்டும்.
இல்லை, இதில் வந்து இப்போ நான் வண்டியில் வரும்போது ஒரு பாடல் போட்டிருந்தேன், அப்பா நான் வேண்டுதல். அது வந்து பாடலை போட்டிருந்து சகானா ராகத்தில் ஒருத்தர் பாடியிருக்கார். அதே பாடல் இன்னொரு ஒருத்தர் பாடுறாரு, அது வந்து ஆவேரி ராகம். வள்ளல் பெருமான் ஒரு ஒரு பாடலையே பலவிதமான ராகங்கள் எல்லாம் எடுத்து பாட முடியும், அது என்ஜாய் பண்ணுறாங்க. நானும் சில பாடல்களை கேட்கறது உண்டு, அதுக்காக சொன்னேன். அதுக்காக ராகத்திலேயோ சங்கீதத்திலேயோ ரொம்ப போகலை, அது மாதிரிலாம் இருக்குது. ஆக இது அனுபவத்துக்கு உதவாத எந்த பொருளும் நமக்கு தேவையில்லை. இந்த சுத்த சன்மார்க்கம் நமக்கு அனுபவத்துக்கு உதவணும் இல்லையா? இல்லாமல் நம்ம சுத்த சன்மார்க்கத்தை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? எல்லாம் அடுத்த பிரிவில் வர்றதுக்கா? இந்த பிரிவில் நம்ம சுகமாக இருப்போம். பாசிபிள் என்ன பாசிபிள்? பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் சொல்றாரு. ஏன் நம்ம பெருமான் மேல நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறோம்? அவர் என்ன பொய் சொல்றாரா? சத்தியம் சொல்லிட்டேன்னு அடிச்சு சொல்றாரு. நமக்கு வரக்கூடிய சந்தேகம் அவருக்கு வந்துடுது, ஓ இவர் பொய் சொல்றாரு நினைக்கிறாரா? சத்தியம் சொல்லிட்டேன், பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம். ஏன் பெற முடியல? எதையோ விட்டு எதையோ தேடினா எப்படி கிடைக்கும்? பெருமான் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த பொருள்ல நம்ம போனா, அதாவது அந்த பொருள்ல போனா நிச்சயமாக நம்ம தெரிய முடியும் பெரிய நிலை. ஒரு சாதாரண ஜீவதுரியை மட்டும் தாண்ட முடியலன்னா நம்ம சன்மார்க்கத்துல இருந்து நம்ம என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? அனுபவத்தை சொல்றேன், விளக்கம் சொல்றதை சொல்லல. நான் விளக்கம் ஆயிரம் புக்கை படிச்சுட்டோ இல்லை இதை சொல்ல, அது வேற விஷயம். அனுபவத்தில் நாம் துரிய நிலையை அடைந்திருக்கிறோமா? ஏன் அடைய முடியல? பெருமான் ஏதாவது குறை வச்சிருக்கிறாரா? அவர் ஏதாவது விஷயத்த சொல்லலையா? அப்ப அறிவுசால் பெருமக்கள் என்ன பண்ணணும்? அதை எடுத்து புரியாத எளியவங்களுக்கு எடுத்து சொல்லணும். மரணமில்லாத பெருவாழை எப்படியா அடையிறது? அந்த துரிய நிலைன்னா என்ன? அந்த ஜாக்கிரம்னா என்ன? அந்த சொப்பன நிலைன்னா என்ன? எல்லாம் புருவ மத்தி தான், கரெக்டு. அந்த ஜோதியை எப்படி அடையிறது? துரிய மேல் பரவெளியிலே திருநடம் புரியும் ஜோதியை அடைதலை எவைக்கும் அரிய பேருங்கிறார். மீதி நீ என்ன வேணா அடைஞ்சுக்கோ. அதோட பெரிய நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக கூட பெரிய இது கிடையாது, பிரதமரானா கூட பெரிய பதவி கிடையாது, டொனால்ட் ட்ரம்ப் கூட பெரிய பதவி கிடையாது. உனக்குள்ள இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த ஜோதி அடைய எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க தெரியுங்களா? ஜோதியை தெரிஞ்சுக்காம ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மனிதர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறது? நமக்குள்ள இருக்கிற ஜோதியை வந்து தெரியாம நம்ம சன்மார்க்கம் பேசுறதுக்கு நமக்கு என்ன அருகதை இருக்குது?
சன்மார்க்கம் நம்ம வெளியே சொல்லிக்கலாம். முதல்ல மரணமில்லா பெருவாழ்வு அடையிறோமோ இல்லையோ, நமக்குள் இருக்கக்கூடிய ஜோதியை நாம் தினசரி பெற்று, அதை முயற்சியால் பெற்று இல்லை, தான் தனக்குள் காணும் மணிச்சுடர் தானே விளங்கிட. நமக்குள்ள வந்து நம்ம வந்து சில இது பண்றோம், நமக்குள்ள ஜோதியை நம்ம தரிசிக்குங்கிறது இல்லாம காணும் மணிச்சுடர் தானே விளங்கிட, தனக்குள்ள உள்ள சுடர் தானே விளங்கக்கூடிய அனுபவ ஞானத்தை நாம் ஒவ்வொருவரும் இந்த அருட்பாவின் உதவி கொண்டும் வள்ளல் பெருமான துணை கொண்டும் பெற வேண்டும். மற்றபடி எந்த ஜீவகாருண்யம் பண்ணாலும் அந்த அளவுக்கு இகலோகத்திலையும் நம்ம கர்மாக்களை கழிக்கிறதுக்கும் எல்லா விதத்திலையும் ஜீவகாருண்யம் நிச்சயமாக பயனளிக்கும். ஜீவகாருண்யத்துக்கு அடுத்த படி, ஜீவகாருண்யம் முதற்படி, அடுத்த படி என்று சொல்லும்போது நாம் அனுபவத்தில் கொண்டு வர வேண்டும். சன்மார்க்கத்தை நம் அனுபவத்தில் கொண்டு வராம என்ன வேணா பேசி செத்து போறதுல பிரயோஜனம் இல்லை. அட்லீஸ்ட் அந்த சமய ஞானிகள் அடைஞ்ச குருதூரிய நிலை வரைக்குமே நம்ம அடையலைன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்? அடையிறது மட்டும் இல்லை, நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் என்று சொல்லி இந்த நிலையை அடைவதற்கு நாம் முயற்சி எடுத்து எல்லா அனுபவ நிலைகளையும் நம் அனுபவத்தில் கொண்டு வர வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.